கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோவான் நற்செய்தி நூல் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்துல வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். என்ன அங்கே நடைபெறுகிற காரியம்? சீஷர்களோடு நடக்கும் பொழுது ஒரு பிறவி குருடனை பார்க்கிறார்கள். அந்த பிறவி குருடனை பார்த்த மாத்திரத்துல சீடர்களுக்கு ஒரு ஐயப்பாடு. பொதுவாக குறைபாடுகளை காணும் பொழுது பாவம், சாபம் என்கிற வார்த்தையை மக்கள் உச்சரிப்பது வழக்கம். ஆகவே அவர்கள் யதார்த்தமாக, ஏன் இவனுக்கு இந்த நிலைமை, இது யார் செய்த பாவத்தினால இந்த விளைவை அவன் சந்திக்கிறான் என்று சொல்லி கேள்வியை முன்வைக்கிறார்கள். நாம கூட சிலரை பார்த்துட்டு சில நேரத்துல பார்த்துக்க வந்துருச்சு செஞ்சான்ல அப்படிலாம் சொல்லுவாங்க. இங்கே அதை போலவே இந்த சீஷர்களும் சாதாரண மக்களை போல பேசுவதைக் கண்டு ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறார். என்ன உண்மையை சொல்லுகிறார்? God's sovereignty over suffering. இறைவனுடைய சர்வ வல்லமை பாடுகளை மேற்கொள்ளுகிறது. அப்படி என்று சொன்னால் இவனுக்கு வந்த இந்த பிறவி பார்வையற்ற நிலை இது பாவத்தின் விளைவு அல்ல, இறைவனுடைய கிரியை வெளிப்படுவதற்காக, இறைவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்காக. இன்றைக்கு யாரிடத்திலாவது இப்படிப்பட்ட குறைபாடுகள் இருந்தால் நாம் அப்படி பார்க்க வேண்டாம். இவன் வழியா இறைவன் எதை செய்ய விரும்புகிறார் என்று பார்ப்போம். பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல பிறவி சப்பானி ஒருவனை பிச்சை கேட்கும்படியாய் கொண்டு வந்து ஆலய வாசலண்டை வைக்கிறார்கள். அங்கும் கூட அவன் ஏதாகிலும் பிச்சை கிடைக்கும் என்று சொல்லி அவர்களை உற்று பார்த்தான், பேதுருவையும் யோவானையும். ஆனால் அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன? பொன்னும் வெள்ளியும் எங்களிடத்துல இல்லை, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எழுந்து நட. அவருடைய வாழ்க்கை மாற்றம் பெற்றது. எல்லாருக்கும் தெரியும், டெய்லி உட்கார்ந்து பிச்சை கேட்கிறவன் தானே. ஆனால் பிச்சை கேட்கிறவனுடைய வாழ்க்கை மாற்றத்தை அங்கே ஆண்டவர் கொடுக்கிறார். அங்கே இறைவனுடைய நாமம் மையப்படுகிறது. அவன் நின்று நடந்து குதித்து தேவனை துதித்தான். அன்புக்குரியவர்களே, True trust will bring the success in our life. அந்த உண்மையான நம்பிக்கையை அடித்தளமிட்டு வாழ முற்படுவோம். கடவுளுடைய ஆசிகளை பகிரங்கப்படுத்துவோம். இறைவன் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையினாலே கர்த்தாவே, மீட்கப்பட்ட பிள்ளைகளாகிய நாங்கள் மற்ற மக்களை மீட்க, மற்றவர்களிடத்தில் குறையை காணாதபடிக்கு அவரிடம் உம்முடைய வல்லமை புறப்படுவதை காண நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குழு பிதாவே, ஆமென்.